வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். தந்தை போயினன் பாழ்மிடி சூழ்ந்தது தரணி மீதினில் அஞ்சல் என்பார் இலர். சிந்தையில் தெளிவில்லை உடலினில் திறனுமில்லை உரன் உளத்து இல்லையால் மாந்தர்பால் பொருள் போக்கிப் பயின்றதாம் மடமை கல்வியில் மன்னும் பயனிலை. எந்த மார்க்கமும் தோற்றிலது என் செய்கேன் ஏன் பிறந்தனன் இத்துயர் நாட்டிலே. பாரதிக்கு அந்த இளம் வயதிலேயே தந்தையை பறிகொடுத்து விட்டார். குடும்பத்தில் கொடிய வறுமை பிடித்து கொண்டது. அப்பொழுது என்னை பார்த்து, அப்பா நீ பயப்படாதே, நாங்கள் இருக்கிறோம் உனக்கு என்று ஆறுதல் கூறுவதற்கு இந்த உலகில் ஒருவரும் இல்லை. என்னுடைய எண்ணமோ தெளிவாயில்லை, உடலிலும் சக்தி இல்லை. ஏன் உடம்புல சக்தி இல்லை? மனசுல தைரியம் இல்லை. இந்த மனிதர்களிடத்து பொருளை செலவழித்து படித்த அந்த முட்டாள்தனமான கல்வியில் ஒரு மண்ணும் பிரயோஜனம் இல்லை. இந்த கல்வி இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு தேவையான ஒரு மன வலிமையை கூட எனக்கு தரவில்லை. இந்த மாதிரி ஒரு சூழலில் எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எந்த வழியும் எனக்கு தோன்றவில்லை. இப்பொழுது என்ன செய்வது? ஒரே குழப்பம். இந்த குழப்பத்தில் பாரதியை மீறி வந்து விழுகிறது வார்த்தைகள். துன்பம் மிக்க இந்த தேசத்தில் நான் ஏன் தான் பிறந்தேனோ? பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று பெருமை பேசிய பாரதி தன்னையும் மீறி சொல்கிறார், துயர் மிகுந்த துன்பமே வடிவான இந்த தேசத்தில் வந்து நான் ஏன் தான் பிறந்தேனோ. அதனால் நமக்கு ரெண்டு விஷயம் சொல்றார். ஒன்று, கல்வி என்பது மனிதர்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை சவாலாக அமையும் பொழுதுதான் கற்ற கல்வி நமக்கு பயன் தர வேண்டும். அப்படி தரவில்லை ஆனால் அந்த கல்வியால் என்ன பயன்?
எனவே கல்வி கைவிட்டு விட்டது. அதே போல மனதில் வலிமை இல்லையானால் உடல் சோர்ந்து போகும், சிந்திக்கின்ற திறன் அழிந்து போகும். எனவே எப்பொழுதும் மன வலிமையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மனோதிடத்தை, மன உறுதியை தருகிற கல்விதான் உண்மையில் நல்ல கல்வி. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.